News T N நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம யார் கூட பேச போறோம்னா, திமுக கட்சியோட சிறந்த ஊப்பியான திருமதி வனஜா கிட்ட தான் பேச போறோம். வணக்கம் மேடம். மேடம், நம்ம ஒரு நேஷனல் லெவல் டெலிவிஷன்ல வந்து நம்ம பேட்டி கொடுத்துட்டு இருக்கோம். இப்படி டீசெண்டா எல்லாம் என்ன மேடம், ஒரு நாகரிகம் வேணாமா?
தாவா ஓரத்தில் கஞ்சா அடிக்கிற மாதிரியே இருக்கிற காலத்து கீழே வை.
ஏய், என்ன என்ன நாகரிகம் இல்லாத பார்த்துட்டு நீ எங்க அப்பா யாருன்னு தெரியுமா உனக்கு?
ஆ, உங்க அப்பா யாரு? நீங்க ஊப்பி, உங்க அப்பா என்ன மெகா ஊப்பியா?
ஏய், வகுந்துருவோம் வகுந்தே.
ஆ
எங்க அப்பா தான் இந்த நாட்டோட முதல்வர் சொல்லிக்கிறாரு தெரியும்ல?
மேடம், இது உங்களுக்கே ஓவரா தெரியலையா? எத்தனை பேர் தான் அவர் பேரை யூஸ் பண்ணிட்டு இப்படி அராஜகம் பண்ணிட்டு இருப்பீங்க?
இந்தா எங்க அப்பா தான் மீடியால உட்காந்து பேட்டி குத்தாரு.
ஆ
எல்லாரும் என்ன அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்க, அது கேட்டுக்கிறக்கே ரொம்ப ஆஹ், சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறாரு.
ம்
நாங்க கூப்பிடுறதுல என்ன பிரச்சனை? எங்கள்கிட்டலாம் இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது தம்பி. வெளியே ஆளுங்க இறக்கியிருக்கேன், உன்னை இறக்கிடுவாங்க.
ம் ம் சரி விடுங்க. நீங்களாவது உங்க அப்பாவாச்சு. உங்க அப்பா இருக்காருல்ல, இரண்டாயிரத்தி இருபத்தொன்னுல கொடுத்த வாக்குறுதிகள்லேயே ஒரு பத்து கூட இன்னும் நிறைவேற்றல.
ஆமா
அதுக்குள்ளேயும் போன வருஷம் நடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு வாக்குறுதிகள் கொடுத்துருக்காரு. நாற்பதுக்கு நாற்பது நாங்கள் ஜெயிச்சோம்னா நாங்கள் என்னெல்லாம் பண்ணுவோம்னு சிலது கொடுத்துருக்காரு. அதை பற்றி தான் நீங்கள் பேச போகிறோம். டாபிக் புரிஞ்சா?
சரி, பாராளுமன்றம்னா என்ன அது?
Oh my God, my கடவுள் கருப்புசாமி.
ஆ?
பாராளுமன்ற தேர்தல்ன்றது ஒரு தேர்தல் தான். அது உங்கள் அப்பா வந்து நாற்பது சீட்டு ஜெயிச்சிருக்காரு. எப்படி?
நான் நாங்க நானூறு ஜெயிச்சோம், இரநூத்தி நாற்பது ஜெயிச்சோம்னு சொல்லிக்கிறாங்க. நீ என்ன வெறும் நாற்பதுன்ற? எங்க அப்பாவோட பவர் தெரியுமா உனக்கு?
ம்
பவர் என்ன என்ன எங்க ஏரியாலாம் எங்க அப்பா வந்தாருன்னா தெரிக்கும், இதுல விடுவாங்க.
ம் ம் என்ன தெரியும்?
ஃபயர்ரா?
ஃபயரா? ஆல்ரெடி தண்ணி ஊற்றி அணைச்சிட்டு இருக்கானுங்க.
ஆ
சரி வாங்க நம்ம டாபிக் உள்ள போகலாம். சரி, உங்கள் அப்பா வந்து சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு, பேச ஆரம்பிப்போமா?
சொல்லு. ஆ கேளு கேளு.
சரி, உங்கள் அப்பா ஃபஸ்ட்டு என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு?
ஆ ஆ
பாராளுமன்ற தேர்தலில் ஜெயிச்சா முதல் விஷயம் கச்சத்தீவை மீட்க உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் இருக்காரு. கச்சத்தீவுனா என்னன்னு தெரியுமா?
ஆ தெரியுமே, எங்க கன்னித்தோப்பாண்டா பக்கத்துல இருக்கே, அதானே கச்சத்தீவு?
ஐயோ மேடம், கச்சத்தீவுன்றது இன்டர்நேஷனல் பார்டரு. தமிழ்நாட்டுக்கும் இலங்கைக்கும் நடுவில் இருக்கிற ஒரு சின்ன தீவு தான் கச்சத்தீவு. அந்த தீவை வந்து உங்க தாத்தா இருக்கார்ல, உங்க அப்பாவெல்லாம் தாண்டி தாத்தா காலத்துல அந்த தீவை வந்து தாரவாத்து கொடுத்துட்டாரு இலங்கைக்கு.
ஆ ஆ
அதை மீட்க தரேன் மீட்க தரேன்னு சொல்லிட்டு முப்பது வருஷமா நீங்களும் உங்க அப்பா கட்சியும் சொல்லிட்டு இருக்கீங்க.
அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் என்னாச்சா? கடைசி வரைக்கும் போயிருச்சு. அது திருப்பி நீங்க வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கீங்க. ஏதாச்சும் நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா?
ஆ ஆமா, ஏரியாவாண்ட ஒரு புள்ள சொன்னா இதை பத்தி. ஆ, இப்பதான் ஞா ஞாபகத்தையா வருது.
ம் ம்
என்ன தெரியுமா கதை? எங்க அப்பா எங்க தாத்தாவை யாரோ ஏமாத்தி எழுதி வாங்கிக்கிறாங்க. அதை எங்க அப்பா மீட்டு கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்கு தருவேன்னு சொல்லிக்கிறாரு.
ம்
அதுக்காக எங்க அக்கா இல்ல, பனிமொழி அக்கா, அவங்களும் அந்த நீல சட்டை போட்டு சுத்துவாரு, நீல சட்டைக்காரு.
ஆமா ஆமா, திரு அவர்கள்.
ஆ ரெண்டு பேரும் சேர்ந்து போய் இலங்கை போய் ராஜபட்சேவை பாத்துக்கிறாங்க.
ம். ராஜபக்சேவா?
ஆ
ஐயோ! ராஜபக்சே எப்பயோ வந்து தோத்து போய் வெளிய வந்துட்டாரு. இப்ப இலங்கையோட அதிபரே வேற.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இலங்கைனாலே ராஜபக்சே தான். சரியா? அவரை போய் பார்த்துக்கிறாங்க, பார்த்து பேசிக்கிறாங்க.
ம்.
அவரும் எங்கள் அப்பா சொல்லிட்டாருல, நான் குத்துறேன், நீங்கள் ஒன்றும் நினச்சிக்காதீங்க, கொஞ்சமாக நாஸ்தா சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அவங்களும் அங்கே உட்காந்து நாஸ்தாலாம் சாப்பிட்டு கிளம்பி வந்துக்கிறாங்க.
ஐயோ!
அதனால கச்சத்தீவு நமக்கு வந்துடும், நீ ஒன்றும் ஒரி பண்ணாத.
இவங்களுக்கு ஸ்டேட் லெவல் பாலிசினா என்ன? நேஷனல் லெவல் பாலிடிக்ஸ்னா என்ன? இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ்னா என்ன தெரியாம ஆட்சி பண்ணிட்டு இருக்கானுங்களே. சரி அத விடுங்க. அது எப்படியோ உங்க அப்பாவாச்சும், உங்க தாத்தாவாச்சும், உங்க அக்காவாச்சும் பார்த்துப்பாங்க.
ம் ஆ என்ன குத்துக்கிறாரு?
அடுத்த வாக்குறுதி என்ன தெரியுமா குடுத்திருக்காரு? உங்க அப்பா தமிழ்நாட்டெல்லாம் விட்டுப்புட்டு, ஜம்மு காஷ்மீருக்கு மாநில அந்தஸ்து வாங்கி தருவேன்னு சொல்லியிருக்காரு.
ஆ
நீங்க தமிழ்நாட்டுல என்ன பண்ணிட்டீங்க? நீங்க ஜம்மு காஷ்மீர் வரைக்கும் வாக்குறுதி குடுக்குறீங்கன்னு எனக்கு தெரியல. ஏதாச்சும் இருந்தா சொல்லுங்க.
ஏய் என்ன பேசின்னு இருக்கிற நீ? எங்க அப்பா எவ்வளோ பண்ணிக்கிறாரு தெரியுமா? எங்க அப்பா ஆட்சி வந்த பிறகுதான் மக்கள்லாம் மகிழ்ச்சி வெள்ளத்துல மேந்துன்னு இருக்காங்க.
ம். ம். மகிழ்ச்சி வெள்ளமா? ஏம்மா கண்ணீர் வெள்ளமா சுத்திட்டு இருக்கேன்ற மாரி பேசிட்டு இருக்காங்க.
அதெல்லாம் இல்ல, மகிழ்ச்சி தான் அது. அதை விட இந்த இது இந்த ஆபரேஷன் சிந்தூர் கேள்விப்பட்டியா?
ம். ஆமாமா. இந்தியாவிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை வாய்ந்த ஒரு நிகழ்வு.
ஆ அதை பண்ணி ஒன்றும் இந்தியா பாகிஸ்தான் போரலாம் நிறுத்தல. எங்க அப்பா இங்க அந்த ப அந்த பிரச்சனை, அந்த பேல்காம் அந்த பிரச்சனை நடந்துச்சுல, அந்த பிரச்சனைக்கு இவர் ஒரு பேரணி நடத்துனாரு பாரு.
ஆமா, ஆமா.
இங்க பேரணி ஆரம்பிச்ச உடனே இங்கேருந்து கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் ஒரு பேரணி.
ம்.
அந்த பேரணியை பார்த்துட்டு பாகிஸ்தான்காரனுக்கு ஃபோன் இங்கேருந்து போய்க்குது. இந்த மாதிரி தலைவர் பேரணி ஆரம்பிச்சிட்டாரு, நம்ம இம்மீடியட்டாக நிறுத்துவோம், இல்லைன்னா பெரிய பிரச்சனையாயிடும், பெஜார் ஆயிடும் அப்படின்னு சொல்லவும் பாகிஸ்தான்காரனும் அரண்டுட்டானோலே, மூஞ்சில ஈ ஆடல. அப்படிலாம் நிறுத்தினாங்க. பேரணி நடத்தி போரை நிறுத்திய தலைவர் தெரியும்ல எங்க ஆளு, எங்க அப்பா. அந்த மாதிரி அந்த மாதிரி இந்த மாதிரி நடந்த பிறகு ஜம்முலேருந்து காஷ்மீர்லேருந்து கால் வருது.
யாருக்கு? உங்க அப்பாவுக்கு கா கால் வருதா?
ஆ என் தெரிஞ்சவங்க அங்கே வேலை பார்க்குறாங்க எங்கள் அப்பாட்ட. அவங்க சொன்னதான் இதெல்லாம், இல்லைன்னா எனக்கு எப்படி தெரியும்? இந்த மாதிரி ஏதாவது எங்களுக்கு இந்த இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லவும் எங்கள் அப்பா உடனே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் இருக்கும்போது நீங்கள் என்னத்துக்கு ஒரி பண்ணுறீங்க, I will take you don't worry அப்படின்னு சொல்ல போய் அவங்களாம் அப்படியே சந்தோஷத்தில் எங்கள் அப்பாவுக்கு அப்படியே அங்கேருந்து காஷ்மீர்லேருந்து அப்படியே ஐஸ் கட்டி இருக்கும்ல, அப்படியே தூக்கி அடிச்சாங்களாம்.
ம்.
இங்கே வந்து விழுந்துச்சான்.
எப்படி காஷ்மீர்ல தூக்கி போட்டது கன்னியாகுமரி தமிழ்நாட்டுல வந்து விழுகுதா?
ஆ
ஐயோ! இவங்க வந்து சிரிக்கிறதா, கவலைப்படுறதா, வருத்தப்படுறதான்னே தெரியலையே.
சரி அடுத்த கேள்வி கேளு.
சரி போங்க. அடுத்து என்னம்மா சொல்லியிருக்காரு? மேடம் இது என்ன நம்ம இன்டர்வியூ நினைச்சீங்களா? என்ன நினைச்சீங்க? ஏன் இப்படிலாம் பண்றீங்க? ஆ?
என்ன உங்க தலைவர் தான் வந்து பேசினா போதும், நீங்க எப்படி வேணா இருங்க சொல்லி கூப்பிட்டாரு.
ஐயோ! சோ ப்ரொடியூசரு நீ மட்டும் என் கையில கிடைச்ச மாட்டினையா. சரி விடுங்க. அடுத்த க இதுக்கு போலாம்.
ம் ஆ
அடுத்து என்ன சொல்லியிருக்காரு? கல்வி, சுகாதாரத்துறைகளை மாநில பட்டியலுக்கு கொண்டு வரப்படும்னு இருக்காரு.
அப்படின்னா ஆ
இப்ப நீட் எல்லாம் இருக்குல்ல, நீட் எக்ஸாம்லாம் வந்து நேஷனல் லெவல் இந்தியா ஃபுல்லா நடத்துறது ஒரு எக்ஸாம்.
ஆ
அதை வந்து தமிழ்நாட்டு லெவலுக்குலாம் கொண்டு வரேன்ற மாதிரிலாம் சொல்லி வச்சிருக்காரு.
ஆ ஆமா, எங்க அப்பா தான் நீட்டை நிறுத்த போறாரு. ஆ, எங்க அப்பாவும் சின்னவரும் சொல்லிக்கிறாங்க, நீட்டை நான் ரத்து பண்ணுவேன் ரத்து பண்ணுவேன்னு.
ம்.
அதனால தான் நான் என் புள்ளைய கூட இன்னும் படிக்க பன்னெண்டாவது முடிச்சிச்சு, மூணு வருஷம் ஆகுது பன்னெண்டாவது முடிச்சு.
ம்.
சரி, தலைவர் தான் சொல்லிக்கிறாரே, எப்படியும் நிறுத்திடுவாருன்னு தான் வீட்ல போட்டு வச்சுக்கிறேன். தலைவர் நிறுத்தணும்னு நான் என் புள்ளைய போட்டு விட்டுருவேன்.
ஏம்மா நீ தான் இப்படி இருக்கீங்கன்னா உன் பிள்ளையாவும் இப்படி கஷ்டப்படுத்துவ. நீட்டெல்லாம் ஒழிக்க முடியாதுமா. அது எப்படிம்மா தமிழ்நாட்டுக்கு மட்டும் விலக்கு கொடுப்பாங்க?
எங்க தலைவர் என்ன அப்புறம் முட்டாளா? எங்க தலைவர் சொல்லிக்கிறாரு தெரியும்ல, அவர் நினைச்சா என்ன வேணா பண்ண முடியும்.
அம்மா பிள்ளைங்க படிப்புமா.
எங்க ஏரியா வாண்ட சொல்றத கேளு, எங்க ஏரியா வாண்ட அவ்வளோ பெரிய மலை இருந்துச்சு, இப்படின்றதுக்குள்ள மலையா இல்லாம ஆக்கிட்டாரு தெரியும்ல. அந்த மாதிரி நிறைய பண்ணுவாரு.
நிறைய பண்ணிருக்கா. தென்காசி பக்கமும் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதாவது தெரியுமா, அந்த மலையே காணாம போச்சுல. தென்காசியில நிறைய மலை போயிட்டு இருக்கு.
ஆ பாரு, மலையவே காணாம ஆக்குறாரு. பச்சை இம்மாத்திரம் அதையும் காணாம ஆக்குவாரு.
ஐயோ
சும்மா எங்க தலைவரோட அது என்ன சொல்லுவாங்க, எங்க தலைவரோட அந்த இதெல்லாம் தெரியாம வந்து இங்கெல்லாம் பேசாத.
ம் ஐயோ கனிம வள கொள்ளையே எப்படிலாம் வந்து பேசிட்டு இருக்கானுங்க. இவங்களை எப்படி யார் புரிய வைப்பா? புரிய வைப்போம். சரி, அதை விட அடுத்த அடுத்த வாக்குறுதி விடவா?
ஆ கேளு.
அடுத்து என்ன சொல்லியிருக்காரு? மாநில கல்வி நிறுவனங்களில் மீது திணிக்கப்படும் அனைத்து நுழைவுத் தேர்வுகளும் ரத்து ரத்து செய்யப்படும் இருக்காரு. என்ட்ரன்ஸ் எக்ஸாம் என்ட்ரன்ஸ் எக்ஸாமே ரத்து பண்ணுவேன்றாரு. ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இல்லாமல் எப்படி நீ வந்து ஒரு பையனுக்கு நீங்கள் சீட் கொடுப்பீங்க? அவன் அந்த பையன் எப்படி வந்து நல்லா படிக்கிற பையனா நல்லா படிக்கிற பையனா கண்டுபிடிக்கிறது ஒரு எக்ஸாம் வச்சு தான்.
நான்
அப்படி தான் சீட் கொடுக்க முடியும். நீ எல்லாத்துக்கும் சீட் கொடுக்கணும், எல்லாம் டாக்டர் சீட் தானே வருவான். இதான் நியாயமாவா இருக்கு?
ஏ என்ன பேசுற நீ? நல்லா படிக்கிற பிள்ளைங்க மட்டும்தான் படிக்கணும் அப்படின்னா படிக்காத பிள்ளைங்களாம் என்ன மாடு மேய்க்க ஒண்ணுமே?
ஐயோ அப்படி சொல்ல வரல நாங்க.
எங்க தலைவர் சொல்றது சரிதானே? எல்லா பிள்ளைங்களும் ஒட்டுக்கா பாரு, எல்லாத்துக்கும் சீட்டா கொடுன்னு சொல்றாரு. இதுல தப்பு என்ன இருக்குது?
அது எப்படி நாளைக்கு கவர்மெண்ட் காலேஜில் வரும்போது நாற்பது சீட்டு தான், நாற்பது பேர் தான் கிளாஸ் ரூம்ல உட்கார முடியும். ஒரு நூறு பேர் அப்ளை பண்ணால் நூறு பேருக்கு எப்படி சீட்டு கொடுக்க முடியும்?
ம்
அதில் யார் நல்லா படிக்கிறானோ அவங்க தானே முன்னுரிமை கொடுக்க முடியும்.
எல்லாம் நல்லா படிக்கிற பையனுக்கு முன்னுரிமை கொடுத்துட்டு படிக்காத பிள்ளைங்கெல்லாம் வீட்ல போட சொல்றியா நீ? அப்ப நல்லா படிக்கிற பிள்ளைங்கெல்லாம் அதுதான் ஆல்ரெடி படிச்சுக்குதுல, அதுங்களை வீட்ல இருந்து படிக்க சொல்லு.
ம்
படிக்காத பிள்ளைங்கள பள்ளிக்கூடத்துல சேர்த்து, படிக்காத பிள்ளைங்கள ஸ்கூல்ல சேர்த்து அதுக்கு சொல்லி கொடுக்க சொல்லு.
சரி விடுங்க, ஏதோ நல்லது நடந்தா சரி. சரி, கடைசி வாக்குறுதி போடலாமா?
ஆ
இன்னைக்கு கடைசி வாக்குறுதி என்ன சொல்லியிருக்காரு?
ம்
ஒன்றிய அரசாங்க தேசிய அளவில் ஆன்லைன் சூதாட்டம் தடை சட்டம் கொண்டு வரேன்னு இருக்காரு.
ம் இரு ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு.
ஆனா இன்னும் ஒண்ணு கூட நடத்தவே இல்லை. தப்பு தான் நீங்க சொல்லியிருக்கீங்க.
இந்தா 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 இதை குத்து.
இன்னைக்கு இவ்வளவு பெரிய பேனா இருக்கு.
ஆ நானும்
ஏமா என்னம்மா பண்ணிட்டு இருக்க? நானும் ஒரு செகண்ட் ஆயிட்டேன். ஏமா என்னம்மா இது இப்படியாமா இருப்பீங்க? ஒரு கொஞ்சம்
சரி கேளு, என்ன பேனு கூடவா குத்தக்கூடாது?
சரி, ஆன்லைன் சூதாட்டம்லாம் ரத்து பண்ணுவேன்னு இருக்கீங்க. ஏதாச்சும் ஆரம்பிச்சீங்களா? எத்தனை பேர் ஆன்லைன்ல வந்து சூதாட்டம் பண்ணி தன்னோட காசையும் இழந்து வீட்டில் பொண்டாட்டி பிள்ளைங்களாம் ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க. இதை வச்சு ஏதாச்சும் நடவடிக்கை எடுத்தீங்களா?
ஆன்லைன் ரம்மி எது இந்த சரத்குமார் வந்து சரத்குமார் வந்து பேசுவாரு, இது விளையாடுங்க பணம் செய்யுங்கன்னு.
இப்போ நீ ஏரியால வந்து ரம்மி விளையாடுதல, ஆ அதான் சரத்குமார், தமன்னா, விராட் கோலி வரைக்கும் பேசிட்டு இருக்காங்கல்ல, அதை வந்து ரத்து பண்ணுவேன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆ ஆமா.
ஏதாச்சும் நடவடிக்கை எடுத்தீங்களா?
ஏன் மா என் பிள்ளைங்கெல்லாம் என்டர்டைன்மெண்ட் தானே அது, என்டர்டைன்மெண்ட்டையும் தத்து நிறுத்தணுமா என்ன?
அப்போ உன் பிள்ளைங்கள விளையாண்டுட்டு இருக்காங்களா?
நான்லாம் குடும்பத்தோட விளையாடுவேனே.
ஏம்மா அது சூதாட்டமா?
அதெல்லாம் இல்லை, அது கேமு அவ்வளோதான். நாங்களாம் யார் ஜெயிக்கிறோமோ அவ்வளோதான், மஜா பண்ணுவோம். நான்லாம் பட்டாசா விளையாடுவேன் தெரியும்ல.
நிறைய காசு எடுத்துருவீங்க போல இருக்கே.
எங்கள் ஏரியாவில் நான் தான் ப்ரோ பிளேயரு.
ப்ரோ பிளேயரா?
ஆ.
ஏம்மா இதனால எத்தனையோ குடும்பங்கள் வந்து இப்ப சின்ன பசங்கள்லாம் வந்து அம்மாக்கு தெரியாம, அப்பாவுக்கு தெரியாம அப்பாவோட கார்டெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணி நிறைய காசு வேஸ்ட் ஆகியிருக்காங்க. இதெல்லாம் நல்லாவா இருக்கு?
நல்லா தான் இருக்குது. விளையாடும் போது நேரம் போறதே தெரிய மாட்டேங்குதே.
விளையாடும் போது நல்லா இருக்கு. காசு போனதுக்கு அப்புறம் யார் அழுகிறது?
ஆ நாங்க தான் உட்காந்து அழணும்.
இதெல்லாம் தேவையா? பாத்துக்கோ. இப்பயாச்சும் நீ ஏன் சொல்ற, இப்பயாச்சும் புரிஞ்சுக்கோ. இதெல்லாம் வந்து உங்க அப்பாவை பண்ண சொல்லு.
ஆ
இல்லைன்னா மொத்தமா போயிடும். கழுத்துல கா காதுல நிறைய போட்டிருக்க, அதெல்லாம் அதுக்கப்புறம் இல்லாம போயிடும்.
இதோ பாரு, எங்க அப்பா என்ன செஞ்சாலும் எங்க நல்லதுக்கு தான் செய்வாரு.
ம்.
சும்மா தேவையில்லாம வா எத்தனை வா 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 வான்னு வந்து கேள்வியெல்லாம் கேட்டுன்னு இருக்காத. நான்லாம் கோவம் ஆனேன்னு வையே.
எரிமலை எப்படி பொறுக்கும்? இதுக்கு மேல வேணாச்சும் இந்த ஊப்பியை வந்து இன்டர்வியூ சொல்லுங்கடா. உங்களை வந்து கொண்டு அடிக்கிறேன்டா.
ஏய் என்ன நல்லா தானே பேசின்னு இருக்கிறேன், இவன் என்னத்துக்கு போறான் இவன்? ஏய் இந்தாடா வாடா டேய்.